கடக லக்னம், கன்னி ராசி, உத்திரம், உத்திர நட்சத்திரமா? லக்னத்தில் சனி செவ்வாய் உள்ளது. சரி, அப்புறம் தற்போது guru தசை செவ்வாய் புத்தி, சனி திசையை கடக்க முடியுமா? சனி திசையை கடக்க முடியுமாங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. கடக லக்னம், லக்னத்திலே சனி செவ்வாய், சரியா? ஏழாம் இடத்தோடு தொடர்பு நிற்குது. அஷ்டமாதிபதியும் அவர் தான். என்ன ஏஜு, மற்ற கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்து நிற்கிது பார்க்கணும். ஸோ சனி திசை எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, இதெல்லாம் கவனமாக இருக்கணும். கடக்க முடியுமானா எதை மீன் பண்ணி சொல்கிறீங்க? ஏஜை சொல்கிறீங்களா அல்லது சனி திசை என்ன பலனை தருமான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சனி திசை நல்ல பலனை தராது. சனி லக்னத்தையும் கெடுக்கும், ஏழாவது பாவகத்தையும் கெடுக்கும், குழந்தையையும் கெடுக்கும். சரியா? அங்கே செவ்வாய் நீச்சம், சனி தான் அங்கே சுயசாரம். அங்கே சனியினுடைய நட்சத்திரம் இருக்குது. சுயசாரம் வாங்கிட்டாருன்னா சனி சொல்லவே சொல்லவே தேவையில்ல, ஆட ஆரம்பிச்சிடுவார். அதனால் சனி திசை நெகட்டிவ் பலன்கள் தான் கொடுக்கும். ஓகே, அடுத்ததாக பிரசன்னா சுகன்யா அண்ணா நமஸ்காரம். நவநீத கிருஷ்ணன் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து நன்றிங்க, வணக்கம். மனபயம் அதிகம் உள்ளது, பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும்? டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்குறீங்க. மனபயம் ஒருத்தருக்கு வருதுன்னா santhiran raahuவோட kethuவோட இணைஞ்சு நிற்கிது, அல்லது லக்னம் லக்னாதிபதி இருள் அடைஞ்சு நிற்கிது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா இயல்பாகவே ஒருத்தருக்கு பயம் பதட்டம் இயல்பாக இருந்துகிட்டு இருக்கும். இது எல்லாருக்குமா? எல்லாருக்கும் வரும். அது எப்போ வரும்? அஷ்டமாதிபதியினுடைய தசாபுத்தி வந்துச்சுன்னா வந்துடும் வாழ்க்கை பற்றிய பயம். அல்லது சனியினுடைய தசாபுத்தி வந்துச்சுன்னா பயம் வந்துடும். எட்டாம் இடம் சுபத்துவமாகி சனியும் நல்லா இருந்துச்சுன்னா அதனோட தசாபுத்தி வந்தாலும் பயப்பட மாட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா இதுக்குள்ள ஏதாவது ஒரு கிரக தசாபுத்தி உங்களுக்கு இப்போ ரன் ஆகிட்டு இருக்குன்னா கன்ஃபார்மாக பயம் பதட்டம் வந்துடும். சரிங்களா? முரளி ஆராய்ச்சி.